தொழிலாளர் தினத்திலே தான் இன்றைக்கு மாவட்டத்திற்கு இரண்டு பேருக்கு இல்ல, நிறைய பேருக்கு யார் யார் தொழிலாளர்கள், நலிந்த தொழிலாளர்களுக்கு உதவி வழங்குகிற கொள்கையை அனைத்து இந்திய அண்ணா திமுக தான் முதலில் ஆரம்பி, எந்த கட்சியும் ஆரம்பிக்கல, அண்ணா திமுக தான் ஆரம்பிச்சது. காரணம் என்ன? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் முதல் முதலாக ரிக்ஷா தொழிலாளர்களுக்கு கோட்டை கொடுத்து அந்த தொழிலாளர்களுக்கு என்ற உரிய மரியாதையை அங்கீகாரம் கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். தொழிலாளருக்கு என்று மிகச்சிறந்த தளத்தை உருவாக்கி கொடுத்தார், அடிப்படை தன்மையை உருவாக்கி கொடுத்தார். அந்த அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திமுக என்றைக்குமே மிகச்சிறந்த விழாக்களை நடத்தும் போதும் பார்ப்போம். ஏனைய கட்சியோடு ஒப்பிட்டு பேசுகிற செய்தியை பார்த்தேன். அண்ணா திமுக தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, அம்மா பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, வர இருக்கிற மே பன்னெண்டு அறிஞர் எடப்பாடியாராக பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, நலத்திட்டம் வழங்குவதை அண்ணா திமுக மட்டுமே வாடிக்கையாக கொண்டிருக்கிறது. காரணம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நமக்கு பழக்கி கொடுத்து சென்றிருக்கிறார். மக்களுக்கு, நலிந்த மக்களுக்கு, ஏழை எளியோருக்கு உதவ வேண்டும் என்ற உணர்வோடு அன்றைக்கு அவர் பழக்கி கொண்டு சென்ற கொள்கைதான் இன்றைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திமுக அந்த கொள்கையை தன்னுடைய கையில எடுத்துக்கொண்டு நம்மளை பார்த்துதான் இப்ப திமுக காப்பி அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. திமுக முழுசா செய்ய முடியல. அண்ணா திமுக மக்களுக்கு உதவுகிற திட்டங்களை, நலத்திட்டங்களை அனைத்து இந்திய அண்ணா திமுக கொடியினை திட்டங்களை தான் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரை செய்து கொண்டிருக்கிறது.